புலம்பெயர் நாடுகளில் வாழும் 221 ஈழத்தமிழர்கள் மீண்டும் இலங்கை திரும்பினால் கைது செய்யப்பட உள்ளதாக ஏற்கனவே அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த நபர்களின் விவரங்களுடன் அவர்கள் வாழும் நாடுகளையும் உள்ளடக்கிய வர்த்தமானி ஒன்றை கடந்த மாதம் அரசாங்கம் வெளியிட்டிருந்தது. கனடா, அமெரிக்கா உட்பட பல ஐரோப்பிய நாடுகளில் வாழும் ஈழத்தமிழர்களின் பெயர்கள் உள்ளடக்கப்பட்டிருந்தன. புலம்பெயர் தமிழர்கள் உட்பட பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களை இலக்கு வைத்து புதிய பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வெளிநாடுகளில் அரசாங்கத்துக்கு எதிராக செயற்பட்டவர்கள் மற்றும் உள்நாட்டில் குற்ற செயல்களில் ஈடுபட்ட நிலையில் வெளிநாடுகளுக்கு தப்பி சென்றவர்கள், விடுதலை புலிகளுடன் தொடர்புகளை பேணியவர்கள், அந்த அமைப்பில் செயற்பட்டவர்கள் இதில் இலக்கு வைக்கப்பட்டுள்ளனர். இதனுடன் தொடர்புடைய 10 மில்லியன் கைரேகைகள் டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அது வெளிநாட்டு தூதரகங்களுக்கும் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த டிஜிட்டல் கைரேகைகளை எந்த நேரத்திலும் அணுக முடியும் எனவும் விரைவான மற்றும் திறமையான விசாரணைகளுக்கு இது ஒரு மதிப்புமிக்க கருவியாகும் எனவும் குற்றப்பதிப்பு பிரிவின் இயக்குனர் SSP Ruwan Kumara தெரிவித்தார். இந்த தரவுத்தளத்தில் 1914ஆம் ஆண்டுக்கு முந்தைய கைரேகைகள் உள்ளன. அவற்றில் மிக பழமையான பதிவு செய்யப்பட்ட அச்சி தவாபயா என்ற அடையாளம் காணப்பட்ட ஒரு நபருக்கு சொந்தமானது. திருட்டு தொடர்பாக மீனாட்சி என்ற பெண்ணிடமிருந்து 1924ஆம் ஆண்டு முதல் கைரேகை சேகரிக்கப்பட்டது. இந்த பதிவுகளை டிஜிட்டல் மயமாக்குவது போலீஸ் அமைப்புகளில் சேமிக்கப்பட்டுள்ள கைரேகைகளை இப்போது தானாகவே மீட்டெடுக்கவும் நிகழ்நேரத்தில் சரிபார்க்கவும் உதவும். இதன் மூலம் விசாரணை செயல்முறையை நெறிப்படுத்த முடியும். உள்நாட்டு குற்றவியல் விசாரணைகளுக்கு மேலதிகமாக இந்த புதிய டிஜிட்டல் மயமாக்கல் வெளிநாடுகளிலிருந்து தப்பியோடியவர்களை மீண்டும் கொண்டுவர போலீசாருக்கு உதவும். கனடா, பிரான்ஸ், பிரித்தானியா, இத்தாலி, இந்தியா, துபாய் உள்ளிட்ட பல்வேறு ஐரோப்பிய நாடுகளில் தற்போது வசிக்கும் இலங்கை குற்றவாளிகள் ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் மூலம் இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார்கள் என குற்றப்பதிவு பிரிவின் இயக்குநர் SSP Ruwankumara குறிப்பிட்டுள்ளார்.